வணக்கம் Mangai Textiles. Mangai Textiles நிறைய நிறைய ஆஃபர் போட்டே இருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா 3 சாரி 500 ரூபா. கிஃப்ட் பர்பஸ்க்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ரம்ஜானை முன்னிட்டு. ஸோ உங்களுக்காகவே இன்னைக்கு கிஃப்ட் பர்பஸ் சாரீஸ் தான் நம்ம காட்ட போறோம். 3 சாரி 500 ரூபா செம்மையான ஒரு ஆஃபர்ல. இப்போ நம்ம பார்க்கறது அழகான ஒரு மாம்பழ எல்லோ கலர்ல பிளாக் கலர்ல உங்களுக்கு பார்டர் டிசைன்ஸ் செம்மையா இருக்குங்க. ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா light weight chiffon saree. Blouse மட்டும் வராதுங்க மேம். சாரி சூப்பரா இருக்கும். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அருமையான சாரி. பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நிறைய சாரீஸ் இன்னைக்கு பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. 3 சாரி 500 ரூபாய். அழகான ஒரு ஆனியன் பிங்க் கலருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. பார்டர் வந்து டார்க்கா இருக்கு. லீவ்ஸ் டிசைன் போட்டிருக்கு. பல்லு டிசைன் வந்துடும். பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய். அழகான ஒரு கலருங்க. ஆரஞ்சு கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் மேம். சாரி சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரி. டிசைன்ஸ் பாருங்க, ரொம்ப யூனிக்கா இருக்கு. ஃபேப்ரிக் ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு. இங்க பேட்சர் கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு டிசைன்ஸ் பல்லுமே உங்களுக்கு ஃபினிஷிங்ல வந்து இருக்கும்போது ரொம்ப ரொம்ப அழகு மேம். சாரியில பிளவுஸ் மட்டும் வராது. 3 சாரி 500 ரூபாய். செம்மையான டிசைனுங்க. ரொம்ப ரொம்ப நீட்டா அழகா இருக்கு. ஒரு ஆனியன் பிங்க் கலர்ல கலர் கலரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இந்த டிசைன்ஸ் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வரல. ரொம்ப ரொம்ப சூப்பர். சாரியில பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு. பிளவுஸ் மட்டும் வராதுங்க. 3 சாரி 500 ரூபாய். ஒரு பிஸ்கட் கலர் மேம். ஃபேப்ரிக் ரொம்ப சாஃப்டா அழகா இருக்கு. ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் வந்திருக்குங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. சாரியில பல்லு டிசைன்ஸ் வந்துரும். சாரி சாலிடா உங்களுக்கு 5.5 மீட்டர் வந்துருங்க. 3 சாரி 500 ரூபாய். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பிரவுன் ஷேடு மேம். ரொம்ப சூப்பரா சாஃப்டா இருக்கு. ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஸ்மூத்தா இருக்கு. அருமையான ஒரு பூனம் சாரீஸ் தான். 3 சாரி 500 ரூபாயில ஆஃபர் போயிட்டு இருக்கு. பல்லு டிசைன்ஸ் வந்துரும். பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய். அழகான colour ma'am. Red with orange, orange with flower pattern. இப்படியே பாத்தீங்கன்னா ஒரு பிரவுன் ஷேடு. ரொம்ப சூப்பரா சாஃப்டா இருக்கு. ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஸ்மூத்தா நல்லா இருக்குங்க. சாரி நல்லாவே லென்த்தா இருக்கு. இந்த சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ் வந்துடும். பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய். சூப்பரான ராயல் ப்ளூ கலர் மேம். செம்மையா இருக்கு சாரி. பாத்தீங்கன்னா அழகா ஒரு சாட்டின்ல வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து குட்டி குட்டியா ஒரு டாட் டிசைன் வந்திருக்கு. சாரி சூப்பரா இருக்குங்க. பிளவுஸ் மட்டும் வராது. ஃபேப்ரிக்கும் ரொம்ப சாஃப்டா இருக்கு. 3 சாரி 500 ரூபாய். அழகான ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரி. டிசைன்ஸ் ரொம்ப யூனிக்கா இருக்குங்க. நல்லா ஹாஃப் ஒயிட் வந்து ஒரு ப்ளூ கலர்ல ரொம்பவே சூப்பரா இருக்கு. பல்லு டிசைன்ஸ் வந்துடும். பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய். அழகான ஒரு கிரீன் கலருங்க. நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்கு. ஃபிளவர் பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கு. ஸ்மூத்தா இருக்கு. இந்த ஃபேப்ரிக்கே நல்லா இருக்குங்க. பல்லு டிசைன்ஸ் வந்துடும். பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய். Dark maroon colour ma'am. Flower pattern கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க் இருக்கு. சாரி சூப்பரா இருக்கு. பிளவுஸ் மட்டும் வராது. 3 சாரி 500 ரூபாய். மேம் இந்த சாரி பாத்தீங்கன்னா 6 மீட்டர் வருது. இந்த ஒரு சாரி வந்து நல்ல ஒரு லென்த்தா வந்திருக்கு பாருங்க. சாரி உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். ஸோ ரன்னிங்லேயே கூட உங்களுக்கு பிளவுஸ் வரும்னு நினைக்கிறேன். பிளவுஸ் தனியாக வரல. பட் ஆமா பிளவுஸ் இருக்குது. இந்த சாரியில் மட்டும் பிளவுஸ் இருக்கு. இது பாருங்க, பிளவுஸ் இருக்குது. இந்த ஒரு சாரியில் மட்டும் 3 சாரி 500 ரூபாய்க்கு வந்துருதுங்க. செம்ம அழகு சாரி. கலர் டிசைன் சூப்பரோ சூப்பர் மேம். நல்ல ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரி. பல்லு டிசைன்ஸ் வந்திருக்கு. பிளவுஸ் வந்திருக்கு. இந்த ஒரு சாரியில 3 சாரி 500 ரூபாய்.
அழகான ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரியில செம்ம மேம். லைட் பிங்க் கலர்ல சூப்பர் நல்ல கனகாம்பர கலர் குட்டி பார்டர் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் மட்டும் வராது. ஃபேப்ரிக் அவ்வளோ சாஃப்டா இருக்குங்க. 3 சாரி 500 ரூபாய். டார்க் ப்ரௌன் ஷேடு மேம். அழகோ அழகு சாரி. நல்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ல ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. உங்களுக்கு பாத்தீங்கன்னா பிளவுஸ் மட்டும் தான் வராது. சாரி சாலிடா 5.5 மீட்டர் வந்துருங்க. துணி எல்லாமே ரொம்ப சாஃப்டா இருக்கு. ரெகுலர் வேர்க்கு இல்ல கிஃப்ட் பர்பஸ்க்கு இல்ல நம்மளே ஆஃபீஸ் போறோம், நைட் சிந்தட்டிக் சாரி ஏதாவது கட்டுவோம் அப்படின்னா அந்த சாரில ரொம்ப சூப்பர் மேம். 3 சாரி 500 ரூபாய். சாரி ரொம்ப அழகு மேம். சூப்பரான சாண்டில் கலர்ல அழகான ஒரு கலர் கலரான ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பார்டருமே ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. சாரி ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இந்த டைம் வந்திருக்கிற சாரி எல்லாமே ஒரே ஃபேப்ரிக் தான் மோஸ்ட்லி வந்திருக்குங்க. ஜார்ஜெட் பூனம் சாரி. சாரீஸ் பார்க்க பார்க்க ஒன்னோட ஒண்ணு அவ்வளோ அழகா இருக்கு. 3 சாரி 500 ரூபாய். அழகான ஒரு navy blue colour ma'am. Full stone ஒர்க்ல வந்திருக்கு. ரொம்பவே அழகா இருக்கு மேம். காப்பர்ல ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க். இந்த சாரி நேர்ல பார்த்தா ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. பிளவுஸ் மட்டும்தான் வராது. 3 சாரி 500 ரூபாய். அழகான ஒரு மைல் கிரீன் கலர்ல ரெட் கலர் மேம். இந்த சாரியுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. அவ்வளோ soft fabric. ஜார்ஜெட் பூனம் sorry. Blouse மட்டும் வராதுங்க. 3 சாரி 500 ரூபாய் மேம். சாரி அழகா இருக்கு. அவ்வளோ சாஃப்ட் ஃபேப்ரிக்கும் கூட அழகான ஒரு ப்ரௌன் ஷேடுல ஃபிளவர் பேட்டர்ன். துணி என்ன சொல்றது, எல்லா சாரியும் எனக்கு காமிக்க நல்லா உங்களுக்கு காமிக்க முடியும்னா அந்த அளவுக்கு நான் காமிச்சிடுவேன். அவ்வளோ ஒரு சாஃப்டா இருக்குங்க. பிளவுஸ் மட்டும் வராதுங்க மேம். 3 சாரி 500 ரூபா. ஒரு சில சாரியில பல்லு வந்துருது, ஒரு சில சாரியில பல்லு டிசைன்ஸ் வரல. பட் சாரி 5.5 மீட்டர் சாலிடா வந்துருங்க. 3 சாரி 500 ரூபா. அழகான ஜார்ஜெட் பூனம் சாரியில இந்த டிசைன் நல்லா இருக்கு மேம். கிரே கலர்ல ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. ஒரு சி கலர் செமையா இருக்கு. அப்புறம் வேற என்ன கலர் இருக்கு? ப்ளூ கலர் இருக்கு மேம். கலரே சூப்பரா இருக்கு. அருமையான சாரி. பல்லு டிசைன்ஸ் வந்துடும். பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய். ரொம்ப அழகான ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரி. சாரி ஃபுல்லுமே குட்டி குட்டியான ஃபிளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க மேம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. பிளேனா ஒரு பிளவுஸ் போட்டு உடுத்தணும்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க மேம். இந்த சாரி வந்து ரொம்ப சாஃப்டாவும் இருக்கு. 3 சாரி 500 ரூபாய். அழகான ஒரு பிரவுன் ஷேடு மேம். சாரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டா இருக்கு. இந்த சாரி பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட் பூனம் ஜியோ கம்பெனி சொல்லுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. பிரவுன் வித் அழகான இங்க ஒரு சாண்டல் கலர் ஃபிளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. சாரியில பல்லு டிசைன்ஸ் வந்துடும். பிளவுஸ் மட்டும் வராதுங்க. 3 சாரி 500 ரூபாய். அழகான ஒரு off white colour ma'am. Flower pattern கொடுத்துருக்காங்க. நான் வந்து மாத்தி போட்டு காமிச்சிருக்கேன். இதான் கீழே வரணும், இது மேலே வரணும். உங்களுக்கு அப்படியே காமிக்கிற பாருங்க. இந்த மாதிரியான ஒரு கலர் ஃபிளவர் பேட்டர்ன் வரும்போது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. செம. இந்த சாரியில வந்து பல்லு டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. லைட் வெயிட் ஷிஃபான் சாரி. 3 சாரி 500 ரூபாய். அழகான ஒரு மெரூன் கலர் வித் சூப்பரான இங்க ஒரு ஹாஃப் ஒயிட் கலர் டிசைன் கொடுத்துருக்காங்க மேம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. துணி எல்லாமே சூப்பரா இருக்கு. பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய். அழகான நேவி ப்ளூ கலர்ல மேங்கோ டிசைன்ஸ் மேம். பார்டர் பாத்தீங்கன்னா பிஸ்தா கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. இந்த கிரீன் கலருக்குள்ளவே பாத்தீங்கன்னா ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன்ஸ் வந்துரும். பிளவுஸ் வராது. ஃபேப்ரிக் வந்து ஜார்ஜெட் பூனம் தான். ஆனா ரொம்ப சாஃப்டா இருக்கு. இது நல்லா இருக்கு இந்த ஃபேப்ரிக். 3 சாரி 500 ரூபாய்.
அழகான ஒரு கிரேப் சில்க் சாரி, ஒரே ஒரு சாரி வந்திருக்கு. சூப்பரான ஒரு என்ன சொல்றது, சிக்ஸாக் டிசைன்ஸ்ல ரொம்பவே நல்லா இருக்கு. நல்ல ஒரு சைனிங் குவாலிட்டியில ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க. இதான் உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ் மேம். சாரி சூப்பரா இருக்கு, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இங்க பாருங்க, அழகா இருக்கு சாரி, ரொம்ப ரொம்ப சூப்பர். 3 சாரி 500 ரூபாய். Dark maroon colour ma'am, flower pattern வந்திருக்கு, ரொம்ப சூப்பர் மேம். இப்போ வந்து ஒரு கிரீன் கலர் ஒரு பிளவுஸ் போட்டா எப்படி இருக்கும் பாருங்க, அவ்வளோ அழகா இருக்குல்ல இந்த சாரி. ரொம்ப சாஃப்டா நீட்டா அழகா இருக்கு. பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபா மட்டும்தான். அழகான ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரி, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு மேம். இந்த டிசைன்ஸ் கலர்ஸ் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. இதுல வந்து இப்படி காட்டுறப்பதான் உங்களுக்கு தெரியும். இதான் வந்து பல்லு டிசைன்ஸ். சாரி ஃபுல்லுமே இப்படியான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. வாவா இருக்கு பாருங்க, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் கட்டணும்னா அவ்வளோ சிம்பிளா நீட்டா அழகா தெரியும். 3 சாரி 500 ரூபாய். ரொம்ப அழகான ஒரு கலர் மேம், ஜார்ஜெட் பூனம் சாரில மேல ஒரு கிரே கலர், சென்டர்ல லைட் கலர், இங்க பாத்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர். இந்த கலர் காம்பினேஷன் சூப்பர். துணி பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டா நீட்டா இருக்கு. சாரியோட கலர் டிசைன்ஸ் இதான் மேம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, இதான் வந்து பல்லு டிசைன்ஸ். 3 சாரி 500 ரூபாய். சூப்பரான ஜார்ஜெட் பூனம் சாரி மேம். ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கணும், கட்டுறதுக்கு வெயிட் இல்லாம இருக்கணும், நீட்டாவும் இருக்கணும்னு நினைச்சவங்களுக்கு அந்த சாரி சூப்பர். ஏன்னா எல்லா சாரியுமே இன்னைக்கு ஜார்ஜெட்ல போட்டிருக்காங்க. இந்த முறை போட்டிருக்கிற சாரி எல்லாமே பாருங்க அவ்வளோ ஒரு அழகா இருக்கு. நல்ல ஒரு ஆரஞ்சு கலர்ல கொடி கொடியான ஃபிளார் டிசைன் போட்டிருக்கு. இதுல வந்து பல்லு டிசைன்ஸ் வரல, ஆனா பிளவுஸும் உங்களுக்கு வராது. 3 சாரி 500 ரூபா மேம். சாரி உங்களுக்கு நான் அப்படியே காட்டுறேன் பாருங்க. என்ன லென்த்தா இருக்கு, ரெண்டா மடிச்சிருக்கேன், லென்த்தா இருக்கு பாருங்க சாரி. நீங்க பாருங்க, இவ்வளோ சூப்பரா இருக்கு. ஆக்சுவலா 5.5 மீட்டர் சாலிடா வரும். 3 சாரி 500 ரூபா. அழகான ஜார்ஜெட் பூனம் சாரி மேம். சிகப்பு கலர் நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க, போட்டோட போட்டோட சொல்றடாகிற கலர் இது செம. இங்க வந்து லைட்டா ஒரு மஸ்டர்ட் எல்லோ, இல்ல கலர் கலரான ஒரு டிசைன்ஸ் வந்திருக்கும் போது ரொம்ப சூப்பர். சாரியோட வியூ பாருங்களேன், எவ்வளவு அழகா இருக்கு. அருமையான சாரி மேம். சாரியில பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபா. ஃபேப்ரிக் வேற லெவல் மேம். அருமையான சாரி இந்த செம்பருத்தி சாரீஸ் இது இல்லைங்களா. இந்த சாரி வந்து கிரேப் சில்க்ஸ் தான் வந்துட்டு இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா ஜார்ஜெட் பூனம் வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, 3 சாரி 500 ரூபாய்க்கு வந்திருக்கு பாருங்க. ரொம்பவே அழகா இருக்கு மேம். ஏதோ ஒரு பிளவுஸ் போட்டு நம்ம உடுத்திக்கலாம், அவ்வளவு அழகா இருக்கு இந்த சாரி. பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய். டார்க் பிரவுன் ஷேட்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன். இந்த டிசைன்ஸ் நல்லா இருக்கு மேம். ஜார்ஜெட் பூனம் சாரி இங்க ஃபுல்லா எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துட்டாங்க, கட்டு ஒர்க்கு ரொம்பவே நல்லா இருக்கு. சாரில பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபா. சூப்பரா இருக்கு பாருங்க சாரி. சாலிடா உங்களுக்கு 5.5 மீட்டர் வந்துரும். அழகான ஒரு டிசம்பர் ப்ளூ கலரா மேம், கிரீன் கலரா, ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. அருமையான கலர். இதுல ஃபிளவர் பேட்டர்ன் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர். இந்த கலருக்கு இந்த ஃபிளவர் பேட்டர்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் 3 சாரி 500 ரூபாய். அழகான ஒரு sea green with navy blue colour ma'am. Crepe silk saree சூப்பரா இருக்கு. இந்த ஃபிளவர் பேட்டர்ன் சாரியுமே பாத்தீங்கன்னா அவ்வளவு நல்லா இருக்கு. கிரேப் சில்க்ஸ்ல பல்லு டிசைன்ஸ் வந்துடும், பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய்.
அழகான red with black colour ma'am. செம்மையா இருக்குல்ல சாரி, சூப்பரோ சூப்பர். இதுவும் நான் மாத்தி போட்டு தான் காமிச்சிருக்கேன். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் இந்த மாதிரி சாரி, பல்லு டிசைன்ஸ் இந்த மாதிரி வந்திருக்கு. சாரி சூப்பரா இருக்குங்க. ரெட் கலர் பூனம் சாரி, 3 சாரி 500 ரூபாய். அழகான ஒரு pink colour ma'am, ஜார்ஜெட் பூனம் saree. இந்த சாரியோட ஃபேப்ரிக் வந்து நான் இப்பதான் ஃபீல் பண்றேன். ஏன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா சூப்பரா இருக்கு துணி, அருமையா இருக்கு. ரொம்ப லைட் வெயிட்டாவும் இருக்கு. ஃபிளவர் பேட்டர்ன் வரும்போது ரொம்ப சூப்பர். சாரியோட பல்லு டிசைன்ஸ் வந்துடும், பிளவுஸ் வராதுங்க மேம். 3 சாரி 500 ரூபாய். டார்க் மெரூன் கலர்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் மேம், நல்லா இருக்கு. இந்த டிசைன்ஸ் சூப்பரா இருக்கு, அருமையா இருக்குங்க. ஜார்ஜெட் பூனம் சாரி, 3 சாரி 500 ரூபாய். சூப்பரான ஒரு கனகாம்பரம் ஆரஞ்சு கலர், கனகாம்பரத்துல ஒரு ஆரஞ்சு கலர் இருக்குல்ல மேம், அந்த கலர் இது. கலர் சூப்பரா இருக்கு. ஃபுல்லா எம்ப்ராய்டிங் சாரி, பேட்ச் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லுமே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. பல்லு டிசைன்ஸ் இந்த சாரி வந்து நல்லா இருக்கு, நல்ல வெயிட்டாவும் இருக்கு. சாரி பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். 3 சாரி 500 ரூபாய். சூப்பரான ஒரு royal blue colour ma'am, flower pattern கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. 3 சாரி 500 ரூபாய்க்குல சான்ஸே இல்லை மேம். ஃபேப்ரிக் வந்து வேற லெவல்ல இருக்கு. 3 சாரி 500 ரூபாய். இந்த ஆஃபர் சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க. புதுசா பாக்குறேன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவே நல்லா இருக்கு மேம். இந்த இதுல வந்து ஒரு கிரீன் கலர் வருது. ஸோ இந்த பிளவுஸ்க்குமே ரொம்ப சூப்பரா இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களாம் எடுக்கலைன்னா லாஸ்டா போட்ட சரி நானே எடுத்துக்கோ. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.